உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் senthilnadhan. இன்று நம்ம பார்க்கும் காணொலி கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இந்த விசுவாச வருடத்தில் தமிழ் புத்தாண்டில் இவங்களுக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா, சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சியாக போவீங்க. தொழிலில் வளர்ச்சியாக போகிறீங்க, 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் யார் யார் கேவலமாக பேசுகிறீங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, நல்லது நடக்குது. அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது யோக பலன்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக கொடுத்துருக்குதுங்க. எனக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானத்துலேயும் டெவலப் ஆகுறாரு. தொழில் ஸ்தானத்தில் கண்டிப்பாக முழுமையான முறையில் டெவலப் ஆக போகிறீங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வெளிநாடு வெளி தேசம் போகிற அளவுக்கு யோகமும் அவங்களுக்கு இருக்குதுங்க. இந்த வருஷம் வெளிநாடு வெளி தேசம் போகிற அளவுக்கு கன்னிராசிரியர்களுக்கு முழுமையான பலன்கள் கொடுத்துருக்குதுங்க. கண்டிப்பாக பொய்யே தீருவாங்க. அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. போகலான்னு எதிர்பார்த்துருக்குங்க, போகலாமா வேண்டாவா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறது. நீங்கள் ஒரே மனுஷா நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் 10 ரூபா சம்பாதிச்சு நீங்கள் சாதிக்கலாம். நீங்கள் என்னென்னு கேளுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குதுங்க. இந்த விஸ்வாச வருடத்தில் தமிழ் புத்தாண்டுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த வருஷம் இருக்குது. அது எந்த அளவுக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை, கன்ஃபார்மாக இருக்குது. தொழிலில் டெவலப் ஆகுறீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் படிப்பு ஸ்தானத்தில் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு கவர்மெண்ட் எதிர்பார்க்கலாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி வச்சுப்பா பரமட்டா இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் பரமட்டா ஆகியே தீருவீங்க. தொழில் வகலை உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வருஷம் அரசியல் ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இது அரசியல் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை கண்டிப்பாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்தில் குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே பயிற்சியாக, மே மாதம் 14ஆம் தேதி பயிற்சியாக போகிறாருங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் மாற்றம் கிடைக்கும். எனக்கு திருமண யோகம் பலன்கள் அவங்களுக்கு குரு மே மாதத்துக்கு மேலே குரு பகவான் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக திருமண யோகம் அமையும். திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோக பலன்கள் கிடைக்கும். எனக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, தள்ளி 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 போயிட்டுருக்குதுங்க. எந்த வருஷமாவது எனக்கு கல்யாண யோகம் ஆகுமா, திருமண யோகம் கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கன்னிராசினியர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் திருமண யோகம் பலன்கள் முழுமையான முறையில் கிடைச்சே தீரும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமண யோகம் அமையஞ்சு கல்யாணம் ஆகி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமண யோகம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமண யோகம் கண்டிப்பாக முழுமையான முறையில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கன்னிராசினியர்களுக்கு இரண்டாவது திருமண யோக பலன்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும். அப்போ இரண்டாவது திருமணம் பண்ணால் நான் அந்த லைஃப் நான் நல்லபடியாக வாழ முடியுமா, நல்லா இருப்பேனா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதே மாதிரி குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, குரு பகவான் மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் கேது பகவானும் உங்களுக்கு பயிற்சி ஆகிறாங்க. பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி பக்கம் ராகு பகவான் பார்க்கும்போது ராசிக்கு பக்கம் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமண யோகமும் நல்லது நடக்கும். முதல் தாரமும் உங்களுக்கு இரண்டாவது திருமண யோகமும் நல்லது நடக்கும், முதல் திருமண யோகமும் நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தா தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும் கண்டிப்பாக. அடுத்தது வந்து வச்சு பக்கம் வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு வச்சு பக்கம் ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் இந்த வருஷம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முழு பலன்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனை தீருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். பூர்வீக வீடு கட்டலாம், வீடு வாசல் கட்டலாம், மண்மனை வாங்கலாம். அந்த இடத்துல பூர்வீகத்தில் சொத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக அந்த சங்கடங்கள் உங்களுக்கு தீரும், நல்லது நடக்கும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். பூர்வீகில் வீடு வாசல் கட்டுவீங்க. பழைய வீடு புதுசாக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் புது வீடு கட்டுவீங்க. புது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கு யோகம் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்குதுங்க. விஸ்வாச வருடத்தில் தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக வீடு வாசல் கட்டியே தீருவீங்க. வீடு வாசல் கட்டுவீங்க, அந்த வீடு வாசல் ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தத்தால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். எனக்கா நீங்கள் நல்லதுனே போனாலும் உங்களை எதிர்பார்த்து கெட்டதாக எதிர்பார்த்துட்டு ஆள் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் சொந்த பந்தத்தால் கொஞ்சம் பகைன்றது உருவாகும். எனக்கா ஒருத்தர் கெடுத்து வாழ மாட்டீங்க. தான் கெட்டாலும் பரவாயில்ல, எதிரி நல்லா இருப்பேன்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கு மறைமுகமான முறையில் கூர்ந்து குழி பறிப்பாங்க. அதனால் சொந்த பந்தத்தால் கொஞ்சம் எச்சரிக்கை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. எனக்கு தேவையில்லாத பகைகள் உருவாகும், தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வரும். எனக்கு தன் பேச்சு தனக்கே பகையாகும். அதனால் கொஞ்சம் வார்த்தைகளும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து சூதானமாக வார்த்தைகள் விடுங்க. கொஞ்சம் பொறுமையான முறையில் சொந்த பந்தத்தால் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது. எனக்கு சொந்த பந்தத்தில் கொஞ்சம் தேவையில்லாத அவச்சொல்கள் வரும், தேவையில்லாத பள்ளி பாவத்துக்கு ஆளாவீங்க, தேவையில்லாத குழப்பத்துக்கு நீங்கள் சந்திச்சே தீருவீங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையான முறையில் கரெக்டான முறையில் சொந்த பந்தத்துக்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
அந்தளவுக்கு யோகம் இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு படிப்பு புதன் பகவான் படிப்பு ஸ்தானத்தில் ஞானக்காரன் சொல்லுகிற புதன் பகவானும் படிப்பு ஸ்தான விஷயத்தில் மிக அற்புதமாக இருக்குது. இந்த வருஷம் படிப்பு யோகம் நல்லா படிப்பாங்க. ஏன்னா போன வருஷம் படிக்காத படிப்பு இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல நிலைமையில் படித்து தீருவாங்க. நல்ல ஒரு படிப்பு படிப்பாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பொசிஷனில் உட்காருவாங்க இந்த கன்னிராசினியர்கள். எனக்கு அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு யோகம் அவங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு சார்ந்த விஷயத்துல நல்லா இருக்குது. பூர்வீக சொத்துலேயும் பிரச்சனை பசங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனையும் அவங்களுக்கு தீரும். 4 பேர்த்து நல்ல லெவலில் படித்து உட்காருவாங்க. பேரும் புகழோடு வாழ்வாங்க. அந்தளவுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்க்கும்போது கடந்த 2.5 வருஷ காலத்திலேருந்து பலவடியான கஷ்டங்கள் சந்திச்சிருப்பாங்க. பலவடியான கஷ்டங்கள் சந்திச்சிருப்பாங்க. பலவடியான பிரச்சனைகள் சந்திச்சிருப்பாங்க. எனக்கு சொந்த பந்தத்தில் சரி, குடுக்கல் வாங்கலும் சரி, கொடுத்தது கேட்க போனால் பகையாக இருக்கும், தேவையில்லாத சந்திச்சிருப்பாங்க கடந்த இந்த 2.5 வருஷ காலத்துலேருந்து. இப்போ இவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? அவங்க முன்னாடி கண்டிப்பாக குடுக்கல் வாங்கலும் நல்லாயிருக்கும். யாராவது கேவலம் போய் அவங்க வாழ்ந்து காட்டுவாங்க. நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி வச்சு பார்க்கும்போது தொழில் பார்ட்னரில் நீங்கள் கொஞ்சம் செய்கிறதா இருந்தாக்கா உங்களோட சுய ஜாதகம் பார்த்து உங்களோட நேரங்கள் டயங்கள் எப்படி இருக்குது, உங்களோட சுய ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்குதுனாக்கா நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் செய்யலாம். ஆனால் சுய ஜாதகம் கொஞ்சம் சாதகமான முறையில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசனை பண்ணி அது கரெக்டான முறையில் அதில் இறங்கி செய்யுங்க. எனக்கு உங்களோட தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்த ஒரு துறையில் நீங்கள் செஞ்சாலும், ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எது மண் வாங்கினாலும் சரி, எந்த பொன் பொருள் வாங்கினாலும் சரி, ஆடம்பர செல்வாக்கு நீங்கள் தேடினாலும் சரி, எந்த விஷயத்துக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக சாதகமான முறையில் அமையும். பார்ட்னர் முறையில் செய்யலாம்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கரெக்டான முறையில் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, நல்லது நடக்கும். அதில் அந்த எந்த ஒரு மாற்றம் இல்லை உங்களுக்கு. எனக்கா உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் கரெக்டான முறையில் இருந்ததுனாக்கா இந்த வருஷம் நீங்கள் நம்பர் 1 இருக்க போகிறீங்க. எனக்கு அந்தளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த வருஷம் நீங்கள் நம்பர் 1 இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களோட சுய ஜாதகம் கொடுங்க. ஏன்னா உங்களோட சுய ஜாதகம் பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். உங்களோட சுய ஜாதகத்தில் கரெக்டான முறையில் இருந்ததுனாக்கா நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்க, நல்லது நடக்கும், அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுய ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருக்குதா ஆராய்ஞ்சி பார்த்துட்டு தெளிவாக ஒரு முடிவு எடுங்க கண்டிப்பாக. ஏன்னா சுய ஜாதகத்தில் ஜாதகம் மட்டும் கரெக்டாக இருந்தால் திருமண யோகம் அமையும் நல்லதாக. அதே மாதிரி புத்திர பாக்கிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாக்கிய தடையாக இருக்கிறவங்களுக்கு புத்திர செல்வங்கள் கிடைக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு வந்து சுய ஜாதகம் கொஞ்சம் பார்த்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தோம்னாக்கா சொந்த பந்தத்தால் கொஞ்சம் சிக்கல்கள் உருவாகும், கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுத்துட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் சரியில்லை. சுய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து முன்னோர்கள் தெய்வத்தை கொஞ்சம் களைப்பிடிச்சிட்டு வாங்க. முன்னோர்கள் தெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி அஷ்டமி நவமி நாளில் கால பைரவர் போய் வணங்கிட்டு வாங்க.
அஷ்டமி நவமி நாளில் காலபைரவன் வணங்கிட்டு வாங்க. காலபைரவன் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா அஷ்டமி நவமி நாளில் தான் மெயினாக செய்யணும். அது அஷ்டமி நவமி நாளில் நீங்கள் செய்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் கிடைக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, எனக்கு உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது இப்போ வந்து ராசிக்கு வச்சு பார்க்கும்போது சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தொழில்காரனாக இருக்கிறதுனால, ராகு கேது பகவான் பயிற்சி ஆகிறதுனால 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டமி நவமி நாளில் வந்து காலபைரவர் போய் நீங்கள் போய் வணங்கிட்டு வந்தால் தொழிலை டெவலப் ஆவீங்க, புத்திர செல்வங்கள் பெருகும், குடும்பம் நல்லபடியாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை நிம்மதியாக வாழுவீங்க, குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் தீரும், நீங்கள் யார் யாரு கேவலம் வாழ்ந்து காட்டுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி அஷ்டமி நவமி நாளில் நீங்கள் காலபைரவர் போய் வணங்கிட்டு வந்தால் முன்னோர்கள் தெய்வத்தை உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், குலதெய்வத்தோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி அஷ்டமி நவமி நாளில் நீங்கள் செய்கிறதுனால மிகப்பெரிய ஒரு தொழிலை வளர்ச்சாவே தீருவீங்க, டெவலப் ஆகிடும், மேலும் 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 உயருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த ஒரு குறைகள் வராது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நல்லது நடக்குமா நடக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காலபைரவர் போய் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக அஷ்டமி நவமி நாளில் போய் காலபைரவர் போய் வணங்கிட்டு வாங்க. தொழிலும் டெவலப் ஆகும், குடும்பம் நல்லாயிருக்கும், புத்திர செல்வங்கள் பெருகும், திருமண யோகமும் அமையும், குடும்பத்தில் சங்கடங்கள் தீரும், நல்லது நடக்கும், உங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் senthilnadhan. இது வந்து பொது பலன் தாங்க. இதை வந்து பொது பலன் தான் போட்டிருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. இது எல்லாமே பொது பலன் தான். உங்களோட சுய ஜாதகம் கொடுத்து நீங்கள் பாருங்கள். உங்களோட சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறேங்க. ஃபோன் நம்பர் போடுறேன், ஃபோன் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு போடுறேங்க. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.